அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், செய்வினை வைத்த நபரை எவ்வாறு கண்டுபிடிப்பது, அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செய்வினை ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா யாராவது மாந்திரிகரை கூட்டிகிட்டு வந்து எடுப்பாங்க. சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, செய்வினை மாரண குடுவைகளை வந்து வீட்டில் வைப்பாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, செய்வினை ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வருது அப்படின்னா ஏதோ ஒரு வழியில் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த தகடுகளோ இல்லை வேறு ஏதேனும் பொருட்கள் வச்சுருந்தாலோ அந்த பொருள் என்ன ஆகும் அப்படின்னா மாரணமாகி, அதாவது அந்த சக்தி அது இழந்து என்ன ஆகும், ஏதோ ஒரு வழியில் வெளியில் வந்துடும். சரிங்களா? பூமியை விட்டு வெளியில் வந்துடும். இதுக்கு தான் மாரண குடுவைகளை பயன்படுத்துவாங்க. ஆனால் இப்படி வெளியில் வந்தாலும் இந்த செய்வினையை யார் வச்சது அப்படிங்கிறத துல்லியமாக நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. அதற்குன்னு ஒரு சில வழிமுறைகளை வந்து காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் சொல்லியிருக்காங்க. அந்த வழிமுறை என்ன அப்படின்னா, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, செய்வினை தகடுகளை ஒரு மாந்திரிகரை வச்சோ இல்லை குடுவை மூலியமாகவோ வெளியில் எடுத்த உடனே எரிச்சிருவாங்க. சரிங்களா? அப்படி பண்ணாமல் அந்த எடுத்த பொருட்கள் கூட, சரிங்களா, அந்த எடுத்த பொருளை சம்மந்தப்பட்ட நபர்களை குடும்பத்தில் எந்த வீட்டில் இருந்து எடுத்தாங்களோ அந்த வீட்டில் அவங்கள கிழக்கு முகமாக உட்கார வச்சு இடதுபுறமாக அந்த பொருட்களை கையில் வச்சு இடதுபுறமாக 21 முறை, சரிங்களா, ஒரு வாழை இலையில இல்லை அப்படின்னா என்னது வெள்ளை எருக்கு இருக்குல்ல, வெள்ளை இருக்குல்ல, சாதாரண எருக்கு இலை இருக்கு இல்லையா, அந்த இலையில அதை வச்சு இடதுபுறமாக 21 முறை சுற்றிட்டு அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய நபர்களுடைய அனைத்து நபர்களுடைய காலடி மண், வேர்வைப்பட்ட துணி, தலைமுடி, சரிங்களா, இந்த பொருட்களையும் சேர்த்து எடுத்து அந்த பொருளோட வச்சு முச்சந்தியிலேயோ இல்லை மயானத்திலேயோ கொண்டு போய் வச்சு எரிக்கணும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி என்ன பொருள் இருந்தோ அதை மட்டும் எரிப்பாங்க. அப்படி எரிக்கக்கூடாது. அது கூட சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய உதிரம்பட்ட துணி, இல்லை ரத்தம்பட்ட துணி, காலடி மண், தலைமுடி, வேர்வைப்பட்ட துணிகள், இதெல்லாம் சேர்த்து வச்சு அந்த பொருளோட வச்சு எரிச்சிடணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து எரித்த பிறகு என்ன பண்ணுறீங்க, கடலுக்கு உங்கள் குடும்பத்தோட பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தோஷங்களை நீக்கக்கூடிய தீர்த்தம் இல்லை கடல், இந்த மாதிரியான இடங்களில் போய் குடும்பத்தோடு போய் குளிச்சுட்டு வந்துடுங்க. வந்துட்டு உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு வந்து சக்கரை பொங்கல் படைச்சு பால் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணிடு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கனவுல கண்டிப்பாக 100% வந்து எடுத்த நபருடைய வீட்டை இல்லை அந்த குடும்பத்தில், அதாவது யார் வச்சாங்களோ, சரிங்களா, எந்த நபர் உங்களுக்கு இந்த செய்வினை தகடுகளை வச்சாங்களோ அந்த நபருடைய வீட்டையோ இல்லை அந்த வீட்டு சம்மந்தப்பட்ட நபர்களையோ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது ஒரு நபருக்கு கனவுல அதை உங்கள் குலதெய்வமே சொல்லி கொடுத்து போகும். சரிங்களா? இது 100% அப்படியே நடக்கும். நான் சொன்ன இந்த விஷயம் அப்படியே நடக்கும் 100%. உங்கள் குலதெய்வம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்துரும். பெரும்பாலும் ஒரு 70-80% இந்த விஷயத்தை சொல்லி கொடுத்துரும் குலதெய்வமே. அந்த விஷயத்தை எடுத்த பிறகு குலதெய்வமே உங்களுடைய கனவுல குடும்பத்தில் கூடிய யாராவது ஒரு நபருக்கு கனவுல சம்மந்தப்பட்ட நபர்களை காட்டி சொல்லி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நாம் ஒரு மாந்திரிகர்கிட்ட போய் இதை செஞ்சவங்களுக்கு திருப்பி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வந்து நான் சொன்ன முறையில் அந்த தகடுகளை வச்சு எரிச்சிங்க அப்படின்னா அப்படியே யார் செய்ய சொன்னாங்களோ உங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள், இப்போ உங்களுக்கு விபத்துகள் உண்டாகிறது, மருத்துவ செலவு உண்டாகிறது, இந்த மாதிரி ஏதோ பிரச்சனைகள் உண்டாகுது அப்படின்னா அதை விட 2 மடங்கு பாதிப்புகள் செய்ய சொன்னா பார்த்தீங்களா அந்த குடும்பத்திலையும் உண்டாகும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, சரிங்களா, செய்ய சொன்ன குடும்பத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாதிப்புகள், உங்களுக்கு என்ன பாதிப்புகள் உண்டாச்சோ அதே பாதிப்புகள் 2 மடங்காக அந்த குடும்பத்திலையும் கண்டிப்பாக உண்டாகும். புரியுதுங்களா? இந்த மாதிரி செய்வனை விஷயங்களை முதல்ல கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் பெரும்பாலும் நிறைய நபர்கள் மாந்திரிகரை வச்சு எடுப்பாங்க. இல்லை எனக்கு மாந்திரிகர் மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் செய்வன மாரண குடுவைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். இதில் என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, மாரண குடுவைகள் ஒரு வீட்டில் நீங்கள் வச்சு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வழியில் பூமியில் செய்வனை இருந்தது, அந்த இடத்துல ஒரு நெகட்டிவான ஒரு எந்திரங்களோ இல்லை வேறு எதுன்னு சூனியம் இந்த விஷயங்கள் இருந்தது அப்படின்னா ஏதோ ஒரு வழியில் வெளியில் வந்துடும். நீங்களாக போய் தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு வழியில், இப்போ யாராவது தோண்டும் போது அந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். ஆனால் வெளில வந்த பிறகு என்ன நடக்கும் அப்படின்னா அந்த அந்த குடுவைகள் என்ன ஆகும் அப்படின்னா உங்களை விட்டு போகும். எப்படி போகும் அப்படின்னா இன்னும் கீழே உடையும், இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு வழியில் உங்களை விட்டு போயிடும். அந்த இடத்துல செய்வனை இல்லை அப்படின்னா அந்த குடுவை வந்து செய்வனை வெளியில் வந்துருச்சு அப்படின்னா அந்த குடுவை வந்து ஏதோ ஒரு வழியில் உங்களை விட்டு நீங்கிரும்.
அதாவது கீழே விழுந்து உடஞ்சிரும், இல்லைன்னா ஏதோ ஒரு வழியில் எப்படியோ தூக்கி போட்டுருவீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் உங்கள் வீட்டில் அது நிலச்சி நிற்காது. அதே போல் உங்கள் வீட்டில் அந்த குடுவையை நீங்கள் வைக்கும்போது செய்வினை இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக அது உங்கள் வீட்டில் நிலச்சி நிற்காது. சரிங்களா? இதை வச்சே நம்ம வீட்டில் செய்வினை இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிட முடியும். நாம் சொன்ன முறையில் அந்த செய்வினை பொருட்களை நீங்கள் எரிக்கலை, இல்லை வெறுமனை வச்சு எரிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி மட்டுமே தான் போயிருக்கும். சம்மந்தப்பட்ட நபர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதே போல் அந்த நபருக்கு செஞ்சவங்களுக்கு கர்ம பாதிப்புங்கிறதும் உண்டாகாது, உடனே உண்டாகாது. சரிங்களா? அப்போ நாம் சொன்ன முறைப்படி நீங்கள் அதை செஞ்சீங்க அப்படின்னா உடனே பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் ரிசல்ட் இருக்கும், உங்களையும் வந்து கனவுல காட்டிடும். புரியுதுங்களா? அதாவது உங்களுக்கும் யார் இதை செஞ்சாங்க அப்படிங்கிற முறையவும் கனவுல காட்டிடும். கண்டிப்பாக இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இதை முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் நிறைய பேர்களுக்கு இது வந்து கண்டிப்பாக உதவியாக இருக்கும். சில பேர்களுக்கு சந்தேகம் வரும், இப்போ செய்வினை மாரண குடுவையை நான் பயன்படுத்துகிறேன், அப்போ என் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செய்வினை ஏதோ ஒரு வழியில் வெளியில் போயிடும், வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறீங்க, அதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சில பேர்களுக்கு சந்தேகம் வரும். அதையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் கனவுல பார்க்க முடியும். அதாவது ஒரு கருப்பு ஒரு உருவம் வீட்டை விட்டு வெளியில் போன மாதிரியும், இல்லை வீட்டுக்கு வெளியில் நிற்கிற மாதிரி, இல்லை நாகங்கள் வீட்டை விட்டு வெளியில் போன மாதிரி, கருநாகம் இந்த மாதிரி நாகம் வீட்டை விட்டு வெளியில் போன மாதிரி, இல்லை கருவண்டு விஷச்சந்து இந்த மாதிரியான விஷயம் வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரியான கனவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா மாரண செய்வினை மாரண குடுவையை பயன்படுத்தும் போது இந்த விஷயங்கள்லாம் தெளிவாகவே காட்டும். சரிங்களா? அதை வச்சும் நீங்கள் 100% நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த செய்வினை பொருள் வெளியில் வந்துருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.